திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருள் நாளே இன்றைய தினம் மாலையபக்ஷம் மற்றும் மாலை அமாவாசையை பற்றி காண்போம். மாத்ருதேவோபவ பித்ருதேவோபவ என்பார்கள். அந்த பித்ருதேவதைக்கான சடங்குகளை செய்யக்கூடிய, தர்ப்பணம் செய்யக்கூடிய நாளாக இந்த மாலை பக்ஷம் திகழ்கின்றது. இந்த புரட்டா வருடத்திற்கு பனிரெண்டு அமாவாசை உள்ளது. அந்த பன்னிரெண்டு அமாவாசையிலே இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டும் மிக விசேஷம். அந்த புரட்டாசி அமாவாசைக்கு முந்தைய பதினைந்து நாட்கள் மாலைய பக்ஷம் என்பார்கள். அந்த நேரத்திலே பித்ரு தேவதைகளானவர் மேலோகம் விட்டு அவரவர் வாரிசுகள் அவரவர் தலைமுறை உள்ள இடத்திற்கு தேடி வருவார்கள். அங்கு சூக்ஷ்ம ரூபமாக நம்முடன் இருப்பார்கள். இந்த மாலை தினங்களிலே அவர்களுக்குரிய தர்ப்பணங்களையும் கிரியைகளையும் செய்வது அவர்களின் ஆன்மாவை சாந்தியடைய செய்யும். அது மட்டுமல்லாது நமது வம்சத்தையும் வாழச் செய்யும். பொதுவாகவே பித்ருக்களுக்கு உணவு என்பது நம்மை போல் அல்லாமல் அவர்களுக்கு உணவு என்பது எள் கலந்த நீராகும். இதனை மந்திரபூர்வமாக அவர் பெயர் சொல்லி அளிப்பதன் மூலம் பிரீதிக்கு பாத்திரமாகின்றோம். இறந்தவர்கள் எங்கோ மறுபடி பிறந்திருப்பார்களே, பின் எதற்கு இவை என்று கேள்வி வரும். அவ்வாறு பிறந்தாலும் பிறந்த அந்த ஜீவனுக்கு அந்த நேரத்தில் வேண்டிய பொருளாக நாம் அளிக்கும் எள்ளும் நீரும் மாறிவிடும் என்கிறார்கள் முன்னோர்கள். நாம் செய்யும் இந்த சிரார்த்தம், தர்ப்பணம் போன்றவை பரமேஸ்வரனுக்கும் மகாவிஷ்ணுவருக்கும் பிரீதியாக்கி விடுவதாகவும் செய்ய தகுதியுடையவன் செய்யாது விடக்கூடாது என்பார்கள் பெரியோர்கள் கூற்று. அந்தந்த மாதத்திலே வரக்கூடிய அந்த அவர்கள் இறந்த திதியில் வரக்கூடிய நாளுக்கு அன்று அவர்கள் பெற்றோர்கள் அவர்களை சார்ந் அவர்களை சா அவர்களும் முன்னோர்களுக்கு மட்டுமே திதி அளிக்கக்கூடும். ஆனால் இந்த மாலை அமாவாசையின் பொழுது தங்களுடைய நண்பர்களுக்கு, தங்களுக்கு குருவாக விளங்கியவர் முதற்கொண்டு அனைவருக்குமே நாம் தர்ப்பணம் அளிக்க இயலும். பொதுவாகவே தர்ப்பணம் அளிக்கும் பொழுது மூன்று தலைமுறையின் மட்டுமே அளிக்க முடியும். ஆனால் இந்த மாலை அமாவாசையின் பொழுது மூன்று தலைமுறைக்கு மேலும் நாம் தர்ப்பணம் அளிக்கலாம். மாலையபட்சத்தை மாலயத்தை மூன்று விதங்களில் செய்யலாம். பார்ணவம் என்பார்கள். ஹோமத்துடன் சிரார்த்தமாகவோ ஹிரண்ய சார்த்தமாகவோ தர்ப்பண ரூபமாகவோ செய்வது வழக்கம். இடம் கால வசதிக்கேற்ப ஏதேனும் ஒரு வழியை பின்பற்றியோ அல்லது குல வழக்கத்தின்படியோ செய்வது நிச்சயம் அவசியம். இதனை செய்ய இயலாதவர்கள் மகாபரணி, மத்தியாஷ்டமி, வியதிபாதம், கஜஜாயா அல்லது தமது தாய் தந்தையின் திதிகள் மட்டுமாவது இரண்ய ரூபமாக சிராத்தம் செய்து அன்னமிடுதல் வேண்டும்.
பொதுவாகவே நாம் செய் தர்ப்பணங்கள் செய்யும் போது வலகாட்டி விரல் ஆள்காட்டி நடுவிலையும் இந்த இரு விரல்களுக்கும் நடுவில் இருக்கும் ரேகைகள் பித்ரு பூமி ரேகைகள் என்பார்கள். இந்த ரேகைகள் மூலமாக அளிக்கப்படும் நீரமானது பித்ருக்களுக்கானதாக மாறிவிடுகின்றது. இவ்வாறு பிரீதியான பித்ருக்கள் நமது வம்சம் தழைக்கவும் நோய் நொடியற்ற வாழ்வைக்கும் ஆசிர்வதிக்கின்றன. ஒவ்வொரு திதியில் தர்ப்பணம் அளிப்பதற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. அவ்வாறாக பிரதமை தொடங்கி ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, கடைசி நாள் இந்த அமாவாசை நாள் வரையில் ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு பலன் இருப்பது. காசியிலோ கயாவிலோ தர்ப்பணம் செய்யும் பலனானது இந்த அமாவாசை நாள் தனிலே சிவாலய குளங்களிலோ நீர்நிலைகளிலோ விஷ்ணு ஆலய நீர்நிலைகளிலோ அல்லது ஏதோ ஒரு நீர்நிலையிலோ பித்ருக்களுக்கு நிச்சயம் நாம் தர்ப்பணம் அளிக்க வேண்டும். ஜெய் ஆதிபராஹ சக்தி கி ஜெய். சித்சபேஷ சிதம்பரேஷ. தங்கள் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்து அவர்களின் பூரண அருளை கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.